ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் துகுதகிட்டதிமிகிட்டதோம் ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கு வணக்கம். அந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த எல்லா குருமார்களுக்கும் என்னுடைய வணக்கம். வாழ்க வளமுடன். ஒரு ஒரு மனிதனுக்கு வந்துட்டு ஆசை இருக்குங்க. நம்ம வந்துட்டு வாழ்க்கையில் முன்னேறணும், பணம் காசோட இருக்கணும், குடும்பத்தோடு இருக்கணும், வீடு மனை வீடு சொந்த வீடு, அது மாதிரி சரி நல்ல வசதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்க வருங்க. பட் அப்படி இருக்கணும்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்துட்டு அவர் தனஸ்தானத்தை இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொன்னால், ஆக்டிவேட் பண்ணணும்னு சொன்னால், அவங்க அம்மாவை வந்துட்டு அவருடைய அம்மாவை வந்துட்டு ஃபஸ்ட்டு அவர் மதிக்கணுங்க. அவங்கள கண் கலங்காத பார்த்துக்கணும். அவங்கள வந்துட்டு ஒரு அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதை வாங்கி கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு நோய் நொடினா அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ஒரு நல்ல கேர் எடுத்துக்கணும். அப்படி அம்மாவை நல்லா கேர் எடுத்துக்கணும், அவங்களுக்கு வந்துட்டு பணம் காசு வருங்க. ரெண்டாவது வந்துட்டு தலையில தலையில முடி ஜாஸ்தி வைக்கக்கூடாதுங்க. தலையில ஜாஸ்தி முடி வைக்கக்கூடாது. அப்புறம் முகம் வந்துட்டு நல்லா முடி இல்லாத ஷேவ் பண்ணியிருக்கணுங்க. அப்புறம் கையில கையில காலில் இந்த நகம் எல்லாம் இருக்கக்கூடாதுங்க. அதெல்லாம் க்ளீனாக கட் பண்ணுங்க. இது ஒன்று பண்ணாவே அமௌண்ட்டு காசு நல்லா வருவாய் வந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. வருவாய் நல்லா வந்துட்டு இருக்கும். அப்புறம் வந்துட்டு அப்பாவை வந்துட்டு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. அப்பாவை நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணி அவருக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அது கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பாக்கியம் கிடைக்குங்க. பாக்கியம்னா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அதனால ஒரு நல்ல நல்ல பணம் வரும். அந்த பணத்தை வந்துட்டு நல்லா அவங்க செலவு பண்ணிக்கின்னு அவங்க சேமிச்சு வைக்கலாம். ஒரே ஒரு சொத்து வாங்கலாம். அது மாதிரி அப்பாவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தா அவருக்கு செல்வாக்கு கிடைக்குங்க. வெளியில செல்வாக்கு வெளியில செல்வாக்குன்னா ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கலாம், இல்லை ஒரு அரசியல செல்வாக்கு கிடைக்கும், இல்லை போகிற இடத்துல ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். ஒரு கோயில் போனால் கூட அவருக்கு ஒரு தனி ம மரியாதை கொடுத்து உள்ளே இட்டுன்னு போகிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு தனி ஸ்பெஷலாக மரியாதை கொடுக்கும், மரியாதை இருக்கும், அது மாதிரி மரியாதை இருக்கும். அதனால அப்பாவை வந்துட்டு அவங்க ம நல்லா சந்தோஷமா வச்சுக்கணுங்க. ரெண்டாவது வந்துட்டு வீட்டில் இருக்கிற பெண்கள்கிட்ட வந்துட்டு நான் எப்பவுமே ரொம்ப அருமையாக பேசணும். அவங்கள அவங்கள வந்துட்டு நம்ம கண் கலங்காத பார்த்துக்கணும்னாவே அமௌண்ட்டு காசு வருங்க. நம்மளுக்கு காசு வரும்.
அவங்க தேவையான பொருள் உங்கள் வீட்டுக்கு வராங்க, ஒரு சுபிட்சமாக இருக்குவாங்க. அப்புறம் என்னங்கன்னா இப்போ நம்ம சப்போஸ் இப்போ ஒரு குருவை பார்க்குறோன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு நம்ம ஒரு டீச்சர் இருக்காரு, நம்ம ப- படிச்ச டீச்சர் இருக்காரு, இல்லை ஒரு யார் யார் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் குரு தாங்க. இப்போ அந்த குருவை அந்த குருவை பார்க்கும்போது ஒரு அவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஆஹ் மறுபடியும் வந்துட்டு அவர் நினைக்கணும், நம்ம அப்பப்போ அவரை பற்றி நினைக்கணும். இவ இப்போ நான் இவர் இப்படி சொல்லி கொடுத்தாரு, அதனால தான் நான் இப்போ இந்த வேலை பண்ணின்னு இருக்கேன், இந்த வே இந்த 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 லெவலுக்கு வந்திருக்கேன், இந்த வேலை பண்றேன், நான் இவ்வளோ இப்போ இவ்வளோ ப்ரொமோஷன் ஆயிருக்கேன், இதில் முன்னேறுகிறேன்னு சொல்லிட்டு நம்ம நம்மளை வளர்த்த குருவை நம்ம நம்ம அவர்கிட்ட கத்துக்கின வித்தியை வந்துட்டு நம்ம எப்போ மறக்கக்கூடாது. அவருக்குன்னு ஒரு தனி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். எப்போ வருஷத்துக்கு ஒரு டைம் அவருக்கு வந்துட்டு நம்ம போயிட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு ஏதோ நம்மளால வ- நம்ம இயன்ற முதிய உதவி செஞ்சோம்னா நம்ம த- செய்யற தொழில் வந்துட்டு நல்லா அருமையா போகும். உங்களுக்கும் வ- வ- உங்களுக்கும் நல்ல சப்போர்ட் கிடைக்கும். சப்போர்ட்னா உங்களுக்கு ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு கிளைண்ட் கிடைக்குவாங்கோ, இல்லை கூட வேலை கூட வேலை செய்கிறவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், இல்லை வீட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், வேலையாளுக்கு சப்போர்ட் கிடைக்கும், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ மரியாதையாக ஒரு குருவுக்கு மரியாதை, அது மாதிரி நீங்கள் போகிற இடத்துல உங்களுக்கு வந்து மரியாதை இருக்கும். அதே அதே வருஷங்க இப்போ ஒரு தொ- தொழில் சிறக்கணும்னா ஒரு ஒரு தொழில் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா பிஸ்னஸ் பண்ணணும்னா உங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களை வந்து நல்லா பார்த்துக்கணும். அவங்களுக்கு தே- உங்களால் தே- முடிஞ்சது எதுனா கொடுக்கலாம். ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுக்கலாம், ஒரு இல்லை ஒரு செப்பல் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு துணி வாங்கி கொடுக்கலாம். அது மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணலாங்க. அப்புறம் வந்துட்டு சப்போஸ் உங்களுக்கு குழந்தைங்க இருக்குது, அவங்க காலேஜ் ஸ்கூல் போயின்னு இருக்காங்க, அப்படி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலான்னா படிக்கிற குழந்தைங்களுக்கு உங்களால் எந்த உதவி செய்யலாம். எப்படின்னா அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கறது, இல்லை டேப் பென்சில் பேனா நோட் புக் அதுவும் வாங்கி கொடுக்கறது, இல்லை அவங்களுக்கு ஒரு செப்பலை வாங்கி கொடுக்கலாம், இல்லை அவங்களுக்கு தேவையானது எதுனா ஒன்று வாங்கி கொடுக்கலாம். அது மூலியமா உங்கள் பசங்க நல்லா படிக்குவாங்க, நல்லா படிப்பில் முன்னேற வரு முன்னேற வருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நட்பு வட்டாரத்தை நட்பு வட்டாரமும் வந்துட்டு நல்லா அமையும், அதுவும் பார்த்துக்கலாம். அப்புறம் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு என்னங்கன்னா இப்போ நம்ம வீடுன்னு பார்க்கும்போது வீ த- பணம் நம்ம வீட்டில் தங்கணும், ஆஹ் வரவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கணும். இப்போ வர வர வேலையாலும் அங்கே இருக்குதுன்னா நம்ம என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லைங்களா, வீட்டு என்ட்ரன்ஸ், அங்கே வந்துட்டு முக்கியமாக செப்பல் விடக்கூடாதுங்க. செப்பல் வந்துட்டு ஆஹ் வீ- கதவு எதிரில் விடக்கூடாது, அது வந்துட்டு செப்பரேட்டாக விடணுங்க. அப்போ அப்புறம் என்னங்கன்னா மறுபடியும் நம்ம உள்ள உள்ள வீட்டு உள்ள இருக்கும்போது வீட்டு உள்ள இருக்கும்போது அங்கன்னா வீட்டில் வந்துட்டு நல்லா சுத்தமாக இருக்கணுங்க. எப்படின்னா உள்ள வந்தால் அந்த ஆஹ், நல்ல வாசனையா இருக்கணுங்க. ஒரு ஒரு தீபம் இருக்கலாம், இல்லை ஒரு அகர்பத்தி ஒரு ஒரு ஊதுவத்தி ஏற்றலாம். இது மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி இல்லாத நம்ம வீட்டை பார்த்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு வீட்டில் ஒரு சுபிட்சமா இருக்குங்க.
மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இந்த பெட்ரூம் இருக்கு இல்லைங்களா, அந்த பெட்ரூம்ல கூட நம்ம என்ன பண்ணா கீழெல்லாம் பெட்டு கீழெல்லாம் எதுவும் பொருள் வைக்கக்கூடாது. அந்த அது மாதிரி பொருள் வச்சா வந்துட்டு நம்மளுக்கு பாரம் ஜாஸ்தி ஆகுங்க. இன்னொன்று வந்துட்டு நம்ம வீடு இருக்கும்போது வீடு கட்டக்கூடாதுங்க. மேலே வீடு மேலே கட்டணும்னா அது வந்துட்டு நம்மளுக்கு கடன் சுமையாக ஆகலாம், எதுனா ஒரு சுமை வரும். அது எதுனா யாருன்னா பெரியவங்க வந்துட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அது மாதிரி பார்த்துக்கணுங்க. அப்புறம் இன்னும் வீட்டுக்குள்ளேயே நம்ம பார்த்துன்னு சொன்னோம்னா இந்த டேப் இருக்கு இல்லைங்களா, வ தண்ணி போகிற டேப், அதில் வந்து தண்ணி ஒழுகக்கூடாது, ஒழுகாமல் பார்த்துக்கணும். ஒரு சொட்டு கூட ஒழுகாமல் பார்த்துக்கின்னு நல்லா க்ளீனாக வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பணம் வந்துட்டு அனாவசியமான செலவு இருக்காது. அத அதை பராமரிச்சுக்கணும். அப்புறம் வீட்டில் வந்துட்டு எ எல்லா ரூமும் வந்துட்டு க்ளீனாக இருக்கணுங்க. இன்னொன்று வந்து நம்ம வீடு இப்போ சப்போஸ் நம்ம வீடுன்னு இருக்கிற இருக்கிற இடத்துல சப்போஸ் எதுனா அன்வான்ட் தேவையில்லாத பொருள் இருந்துச்சுன்னா அப்பப்போ அப்ரூவ் படுத்திடணுங்க. அப்பப்போ எடுத்து அப்ரூவ் படுத்திட்டோம்னா உங்களுக்கு வந்துட்டு நெகட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தி இருக்காது, பா பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தி இருக்கும். தேவையில்லாததெல்லாம் வெளியே போகிறதுனால நல்ல காசு வரும். அப்புறம் என்னங்கன்னா நீங்கள் எதுனா பொருளுங்க வைக்க, சப்போஸ் ஒரு போட்டோ கூட வைக்கிறதுனா அந்த போட்டோவை போட்டோ இல்லை வால் கிளாக்கு வேற எதுனா இப்போ வேற எதுனா வைக்கிறதுனா கூட அப்ப என்ன பண்ணுங்கன்னா வடக்கும் கிழக்கும் வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா அந்த பக்கம் வெயிட் வைக்கக்கூடாது. தெற்குலேயும் மேற்குலேயும் வைக்கலாங்க. அதே மாதிரி இப்போ இறந்தவங்க போட்டால் கூட நம்ம என்ன பண்ணுன்னா ஜாஸ்தி வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. அந்த பூஜை அந்த அமாவாசை டைமில் எதுனா பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த டைம் அந்த மாதிரி டைமில் வைக்கலாம். அதுவும் நம்ம அந்த போட்டோ வைக்கிறது வந்துட்டு சவுத்து பார்க்குற மாதிரி வைக்கணுங்க அந்த போட்டோ மட்டும். அது அந்த டைமில் வச்சுட்டு வேற டைமில் வந்துட்டு அதை எடுத்து நம்ம உள்ளே வச்சுக்கினா நல்லதுங்க. ஏன்னா அவங்களுடைய எனர்ஜி வந்துட்டு வீட்டில் வந்துச்சுன்னா நம்மளுக்கு நெகட்டிவ் எனர்ஜி மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. அது பார்த்துக்கணும். மறுபடியும் வந்துட்டு என்னன்னா வீட்டில் வந்துட்டு என்னங்கன்னா இந்த வீட்டில் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணுங்க. சின்ன விஷயத்துக்கெல்லாம் எதுவும் நம்ம குரல் உயர்த்தி பேசுறது, இல்லை எதுனா ஆர்குமெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் இருந்தால் என்னங்கன்னா தெய்வம் தேவாதை தெய்வம்னு சொல்கிறேன் இல்லைங்களா, நம்மளை காக்கிற தெய்வம் இருக்கலாம், குலதெய்வம் இருக்கலாம், இல்லை நம்ம பிடிச்ச தெய்வம் இருக்கலாம். அதெல்லாம் வீட்டில் தங்காதுங்க. அதனால வீட்டில் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், ச எப்பவுமே அன்பாக இருக்கணும், எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கணும், நல்ல மாதிரி பேசணும். அதே மாதிரி வீட்டில் வந்துட்டுனாங்கன்னா ஒரு வேளைனா எல்லாம் குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடுங்க. அப்போ குடும்ப ஒற்றுமை வந்துட்டு உங்களுக்கு நல்லா இருக்குங்க, பணக்காசும் நல்லா வரும்.
அதே மாதிரி வீட்டில் தாசி த தண்ணி வந்துட்டு தாசி செலவு பண்ணாதீங்க. எவ்வளோ தண்ணி செலவு பண்ணாதீங்களோ தேவைக்கு செலவு பண்ணுங்க. அதனால உங்களுக்கு காசை மிச்சப்படுத்த மிச்சம் ஆகுங்க. வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத, நம்ம வீட்டுக்கு யாருன்னா வராங்களா அவங்களுக்கு வந்துட்டு நல்லா சிரிச்சு முகத்தோட அவங்களுக்கு வந்துட்டு இருக்கிறத கொடுங்க. அவங்க நல்லா உபசரிங்க. அவங்க போகும்போது உங்களை வாழ்த்திட்டு போகிற மாதிரி வைங்க. அப்போ உங்கள் உங்கள் ஃபேமிலி வந்துட்டு நல்லா பிளெஸ்ஸிங் கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு அபிவிருத்தி கிடைக்கும், நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வெளியில போனால் கூட எத்தனை சப்போஸ் நம்ம ஒரு பொருள் வா வாங்கணுன்னாங்க, சப்போஸ் ஒரு பொருள் வாங்குறோம்னு வச்சுங்களேன், எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு பொருள் வாங்குனீங்களா அது ம அது இருபத்தி ரெண்டாம் தேதி வாங்குற மாதிரி வச்சிங்களா அந்த பொருள் நீங்கள் வாங்குற மாதிரியே இருக்குங்க. சப்போஸ் நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கணும்னு வச்சிங்களேன், மறுபடியும் வேற எதுனா பொருள் வாங்குறதுக்கு சான்ஸ் கிடைக்குங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி அது அது மாதம் ஒரு ஸ்பெஷல். இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபஸ்ட்டு கிரேடு, நாலாம் தேதி வாங்கலாம், முப்பத்தோராம் தேதி வாங்கலாங்க, அது தேர்ட் கிரேடாக வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு பத்திரப்பதிவு பண்ணுறோம், ஒரு வீடு வாங்குறோம், இல்லை ஒரு நிலம் வாங்குறோம், ஒரு சைட்டு வாங்குறோம்னா இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த காரியத்தை பண்ணோம்னா உங்களுக்கு அது ரெட்டிப்பாக வருங்க. என்னன்னா ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதி நாலாம் தேதி மட்டும் கல்யாணம் வைக்கக்கூடாது, ஏன்னா அது மறுபடியும் செய்கிற மாதிரி ஆகிடும். பொருள் வாங்குறது மட்டும் நம்ம இருபத்தி ரெண்டு நாலாம் தேதி பண்ணிக்கலாம். அப்புறம் என்னங்கன்னா நீங்கள் ஆண்களாக இருந்தால் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் வந்துட்டு பிரம்ம முக அந்த வெடி வெடி சூரியன் வர்றதுக்குள்ள எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா உங்கள் மனசுக்கு உங்கள் உடம்புக்குள்ள நல்லா குளிச்சு அவங்க நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்குவீங்க. நீங்கள் ச அப்புறம் கிளியர் மைண்ட் வரும். அதனால நாங்கள் வேலை நல்லா செய்யலாம், பணமும் நல்லா வருங்க, வீட்டுக்கு சுபிட்சம் உண்டாகும். அதே மாதிரி பெண்ணுங்க வந்துட்டு என்ன பண்ணா இப்போ புதன் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்துட்டு தலைக்கு தேய்ச்சி குளிக்கணுங்க. இன்னொன்று அவங்க வீட்டில் இருக்கிற ப பெண்ணுங்க வந்துட்டு மஞ்சள், இப்போ மஞ்சள் யாரும் போடுறது இல்லைங்க. மஞ்சள் ம முகத்துக்கு போட்டாங்களா அது லக்ஷ்மி கடாட்சம் வந்துடும். ஏன்னா மஞ்சள் வந்துட்டு குருங்க, குரு தான் பணத்துக்கு வந்துட்டு அதிபதி. அதனால நீங்கள் மஞ்சள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பணப்புழக்கம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி நம்ம அந்த வீட்டில் கூட காசு நம்ம வைக்கும் பணம், இப்போ அமௌண்ட் வைக்கிறோம் இல்லைங்களா, கரன்சி அமௌண்ட் வைக்கும்போது எப்பவுமே அமௌண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. அந்த கே கேஷ் பாக்ஸ் கூட அதுக்குன்னு ஒரு அதுக்குன்னு கேஷ் பாக்ஸ் இருக்குங்க. அந்த மாதிரி கேஷ் பாக்ஸ் வாங்கி வச்சிங்கன்னா அதில் அமௌண்ட் வைக்கலாங்க. அந்த அமௌண்ட்டு வைக்கிறது கூட நம்ம சுருட்டி வச்சா நல்லது. அது கூட நம்ம இந்த பச்சை கற்பூரம் அப்புறம் பட்டை லவங்கம் இதெல்லாம் கொஞ்சம் போட்டு வச்சோம்னா அந்த வாசனை நல்லா இருக்குங்க. அங்கே பண ஈர்ப்பு பண ஈர்ப்பு பண ஈர்ப்பு கிடைக்குங்க. பணம் நல்லா வரும் நம்மளுக்கு.
அதெல்லாம் இருக்குதுங்க. அப்புறம் நம்ம சப்போஸ் நம்ம வெளியில வெளியில போகும்போது கூட நம்ம ஒரு நல்ல டைம் பார்த்துட்டு போகலாங்க. நல்ல டைம் பார்த்துட்டு போகலாம். இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்கினா ராகு காலத்தில் ஒரு பொருள் வாங்கினீங்களா உங்களுக்கு அது மல்டிப்ளை ஆகுங்க. ராகு காலத்தில் ஒரு பொருள் வாங்குனீங்களா மறுபடியும் வாங்க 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 அது வாங்கினே இருக்கலாங்க. அது மாதிரி என்னன்னாங்கன்னா நம்ம வர வருமானத்தில் ஒரு டென் பர்சன்டாக நம்ம சேமிக்கணுங்க. அது சேமித்து சேமிக்க சேமிக்கிற இதுன்னு இது வந்துச்சுன்னா உங்களுக்கு நாளைக்கு யூஸ் ஆகும். அப்புறம் என்னங்க இன்னொன்று என்னங்கன்னா, இப்போ சப்போஸ் யாருக்குன்னா நீங்கள் ஒரு ஒரு அமௌண்ட் கொடுக்குறீங்கன்னு வச்சிங்களேன், அந்த அமௌண்ட் வந்துட்டு எது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மாதிரி வேதனையாக கொடுக்கக்கூடாதுங்க. சந்தோஷமாக கொடுத்தீங்களா உங்களுக்கு அது கூட பத்து மடங்கு உங்களுக்கு அமௌண்ட் வருங்க. சப்போஸ் இப்போ வெளியே போயின்னு இருக்கிறீங்க, ஒரு கோயிலுக்கே போகிறேன்னு வச்சிங்களேன், அங்கே கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க, ஒரு பத்து பத்து ரூபாய் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போங்க. அங்கே இல்லாதவங்களுக்கு கொடுங்க, கோயிலுக்கு தானம் பண்ணுங்க, ஒரு அன்னதானம் பண்ணுங்க. இதெல்லாம் இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த பணம் வந்துட்டு ரெட்டிப்பாகுங்க. எப்படி நீங்கள் இப்போ ஒரு விதை போட்டீங்கன்னா நெல் விதையே போடுறீங்க, அது எப்படி ம நெல்லுங்க எவ்வளோ ஜாஸ்தி வருதுங்க நம்மளுக்கு அறுவடை பண்ணும்போது ஜாஸ்தி வரும். அதே மாதிரி தான் நீங்கள் நல்லது கொடுத்தீங்களா உங்களுக்கு அது கூட பல மடங்கு வந்துட்டு உங்களுக்கு காசு வருங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அது மாதிரி கொடுக்கறது வந்துட்டு சந்தோஷமா கொடுக்கணுங்க. ஒரு ஒரு அன்னதானம் பண்ணலாங்க. ஒரு அன்னதானம் பண்ணி சப்போஸ் பசியாட இருக்க, ஏன்னா எந்த எந்த பொருள் நான் போதுன்னு சொல்றாங்கன்னா சாப்பாடு தான் போதுன்னு சொல்லுவாங்க. அந்த சாப்பாடை வந்துட்டு நீங்க மனசு பூர்த்தியா அன்னதானம் பண்ணலாங்க. அன்னதானம் பண்ணாங்களா உங்களுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம், உங்க அண்ண அங்க அந்த ஆசீர்வாதத்துல அவங்க சாப்பிட்றவங்க ஆசீர்வாதத்துல உங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங் கிடைக்குங்க, கர்மா கழியும். ஆஹ் அப்புறம் நீ கோயிலுக்குன்னு போனீங்கன்னா ஆஹ் ஓடுற தண்ணியில குளிங்க. ஓடுற தண்ணியில குளிச்சிங்கன்னா அது ரன்னிங் வாட்டருங்க. ஓடுற தண்ணியில குளிச்சா அது அந்த தண்ணி வந்துட்டு நல்ல ஒரு இப்போ சப்போஸ் அது மலை மலை மேலேருந்து வருங்க, அது மெடிசினல் வேல்யூவாக இருக்குங்க, மருந்து மெடிசினல் வேல்யூ இருக்குங்க அந்த இதில். நம்ம கர்மாவும் கழியுங்க. டெய்லி என்ன பண்ணுங்கன்னா உப்புல வந்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு குளிங்க. உப்பு வந்துட்டு சந்திரனுங்க, சந்திரன்னா பணங்க, பணம்னா மனசுங்க. நம்மளுக்கு பணப்புழக்கம் நல்லா இருக்குங்க. உங்க ம உங்க ஆறாவும் க்ளீன் ஆகும். உங்களுக்கு கிளியர் ஆறா க்ளீன் ஆச்சுன்னா நீங்கள் கிளியராக மைண்ட் இருக்கும், மனசு சந்தோஷமா இருக்கும், உங்க வேலைகளை கிளியராக பண்ணலாம். எங்கே போனாலும் அது சந்தோஷமா இருங்க, எல்லாருக்கிட்டையும் நல்ல மாதிரி பேசுங்க. நீங்கள் எவ்வளோ நல்லா பேசுறீங்களோ அதே ரிஃப்ளெக்ஷன் உங்ககிட்ட கிடைக்குங்க. அதே மாதிரி இப்போ சப்போஸ் நம்ம இன்னொரு சூட்சமும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ நம்ம இந்த இந்த பிரபஞ்சத்தில் வந்துட்டுங்க நம்ம வந்துட்டு பிரபஞ்ச சக்தினால தான் நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிறோங்க. அது நிறைய பேருக்கு தெரிறது இல்லைங்க. இப்போ சூரியன் இல்லா கட்டி சூரியன் இல்லா கட்டி நம்மளுக்கு வெளிச்சம் கிடைக்காதுங்க. நம்மளுக்கு அது அதனுடைய சக்தி கிடைக்காது. நீங்கள் காலையில் போனால் காலையில் சா சாயங்காலத்தில் சூரிய வெளிச்சம் போனால் விட்டமின் டி கிடைக்குதுங்க. காலையில் நீங்கள் எழுந்து வாக்கிங் போகிறீங்க, அதுலேயும் நம்ம சூரிய சக்தி கிடைக்குங்க. அது மாதிரி சூரியனு சூரியன் சந்திரன் அப்படின்னா என்னங்கன்னா நெருப்பு, காற்று, ஆகாயம், தண்ணீர், இந்த அஞ்சு பஞ்சபூதத்தை வந்துட்டு நம்ம இயக்குற மாதிரி இருக்குங்க. நம்ம எப்பவுமே இயற்கை சார்ந்து வாழணுங்க. அந்த பிரபஞ்சம் தான் நம்மளுக்கு வந்துட்டு இயக்கங்க, உயிர். அதுல வந்து பிரபஞ்சம்னா என்னங்கன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயங்க. இந்த அஞ்சு பூதம் தான் நம்மளுக்கு வாழ்வு ஆதாரமா இருக்குங்க. நம்மளால நெருப்பு இல்லாத இருக்க முடியாதுங்க, சூரிய வெளிச்சம் இல்லாத இருக்க முடியாது, நீர் இல்லாத இருக்க முடியாது. நீர் இருந்தா தான் நம்ம சாப்பா சமையல் செய்ய முடியும், குளிக்க முடியும். எது இருந்தாலும் நம்மளுக்கு தே அத்தியாவசியமான பொருளுங்க. அதே மாதிரி காற்று இல்லாட்டி காற்று இல்லாட்டி நம்ம சுவாசிக்க முடியாது. ஆகாயம் ஆகாயம் மேலே மேலே வந்துட்டு மழை மழை இல்லாட்டி நம்மள நம்மளால இது பண்ண முடியாதுங்க. அதனுடைய சக்தி அந்த மேலே இருக்கிற சக்தி இல்லாட்டி நம்மளால இப்ப அதனால நம்ம பஞ்ச இயற்கையோட வாழ கத்துக்கணுங்க. சப்போஸ் நம்ம ஒரு கோயில் போகணுமா என்ன பண்றோம்னா வெறும் காலில் நடக்கிறோம். வெறும் காலில் நடக்கும்போது பூமி சக்தி நம்மளுக்கு வருது. அதே மாதிரி அங்கே எதனா ஒரு கடலோ ஆறு குளிக்கிறோம்னா அந்த தண்ணீர் சக்தி நம்மளுக்கு வருது. அதே மாதிரி நம்ம அங்கே கோயில் உள்ள போயிட்டு ஜபம் பண்ணுங்கன்னா அந்த காற்று சக்தி வருது நம்மளுக்கு. காற்று சக்தி வர்றதுனால நெருப்பு சக்தியும் வருது. இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்மளுக்கு ஆகாய சக்தி கிடைக்குது. இதே மாதிரி நம்ம இயற்கையில வாழ கற்றுக்கணும்னா நம்ம ரொம்ப நாளைக்கு ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம உயிரோடு இருக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும். நீங்களும் நல்லா யூஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழலாம், நோய் இல்லாத வாழலாம். இதை பின்பற்றினா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் பாருங்க, இப்போ இந்த இந்த காலத்துல எல்லாம் பாரு இந்த காலத்துல எல்லாம் என்னங்கன்னா இப்போ எதுக்கு எடுத்தாலும் நம்பர் தான் சார். நம்பர் இருந்தால் தான் நம்பர். இப்போ சப்போஸ் ஒருத்தர் நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்கன்னா மொபைல் நம்பர் தான் ஃபோன் பண்ண ஃபோன் பண்ண முடியுங்க. சப்போஸ் இப்போ நீங்கள் ஒரு பேங்க்ல காசு வாங்கினா கூட நம்ம அக்கௌண்ட் நம்பர், அந்த அக்கௌண்ட் நம்பர் கூட நம்பர் தான். அந்த நம்பர் இருந்தால் தான் நம்ம அக்கௌண்ட்ல வந்துட்டு அமௌண்ட் ட்ரா பண்ண முடியுங்க. சப்போஸ் ஏடிஎம் போறீங்க, ஏடிஎம்ல அந்த பின்கோட் நம்ம பின் போடுறீங்களா, ஏடிஎம் பின் நம்பர் அதுவும் நம்பர் தான். அதே மாதிரி நீங்க மொபைல்ல லாக்கர் வச்சுருங்க, மொபைல் லாக் அதுவும் அதுவும் ஒரு நம்பர் தான். சப்போஸ் நம்ம வீட்டுக்கு போனால் நம்ம வீட்டுக்கும் நம்பர் இருக்குது. அதே மாதிரி நம்மள ஆதார் கார்டும் நம்பர் தான், பேன் நம்பரும் நம்பர் தான். அதனால அந்த நம்பரை நம்ம வந்துட்டு எப்படி யூஸ் பண்றது, எந்த நம்பர் நம்மளுக்கு வச்சுக்கலாம் நல்லது, நம்ம எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கோம், எந்த லக்னத்துல பிறந்திருக்கோம், எந்த ராசியில பிறந்திருக்கோம், எந்த ராசியில நம் இந்த ராசி இந்த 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 ராசியில பிறந்தா இந்த நம்பர் நமக்கு லக்கி ஆகும், இந்த லக்னத்துக்கு பிறந்தா இந்த நம்பர் நம்ம இந்த லக்கி ஆகும், அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம யூஸ் பண்ணுங்க. இன்னொன்னா இப்போ சப்போஸ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மேஷ லக்னம்னு வச்சுங்களேன். மேஷ லக்ன லக்னத்துல வந்துட்டு சூரியன் வந்துட்டு உச்சா வராருங்க. பத்து டிகிரில சூரியன் உச்சா வராரு. எதுல அஸ்வினி நட்சத்திரத்துல உச்சா வராருங்க. அஸ்வினி வந்துட்டு என்னங்கன்னா கேது நட்சத்திரங்க. அது கேது நட்சத்திரம் தான் என்ன சொல்லுங்க, குதிரை, குதிரை மேல போறது. அதான் சூரியன் வந்து குதிரை மேல போறாருங்க. அது மாதிரி சப்போஸ் உங்களுக்கு ரேவதி நட்சத்திரம் இருந்தா நீங்க வந்துட்டு குதிரையில போ குதிரையில போற மாதிரி நீங்க ஒரு இதுல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு தொப்பி போட்டுக்கலாங்க. எம்ஜிஆர் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தொப்பி போடுவாருங்க, குதிரையில வருவாரு. ஏன்னா அவர் ரேவதி நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் வந்து இதை இயக்குறாருங்க. அப்படின்னா நீங்க பிறந்த ரெண்டாவது நட்சத்திரம் வந்துட்டு நீங்க இயக்குனீங்கன்னா, அதுக்கு மரியாதை கொடுத்தீங்களா, அது அந்த பொருளை யூஸ் பண்ணீங்களா, அந்த பொருளை சாப்பிட்றது அதெல்லாம் யூஸ் பண்ணீங்களா, உங்களுக்கு வந்துட்டு லைஃப்ல வந்துட்டு நல்ல சம்பத்து கிடைக்குங்க, பணம் கிடைக்கும், நல்ல மனைவி கிடைக்கும், நல்ல குடும்பம் கிடைக்கும் அப்படிங்க. அப்புறம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் பிறந்தது பேக்குங்க. இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தை அது வந்து வணங்க நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த வண அந்த நட்சத்திர தேவதையை வந்துட்டு நம்ம வணங்கணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆஹ் இது திருவாதிரைன்னு வச்சுங்களேன், அதுக்கு பின்னால இருக்கிறது வந்துட்டு மிருகசீர நட்சத்திரங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவர் சந்திரனுங்க. சந்திரன் நல்லா வணங்கலாம். ஏன்னா நீங்க மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தது சந்திரன் வணங்கலாம், வணங்க நட்சத்திரம் அது வணங்கினா உங்களுக்கு எல்லா விதமான செல்வமும் கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும், உங்களுக்கு என்ன தேவையோ அந்த சப்போர்ட் கிடைக்கும், உங்களுக்கு லைஃப்ல முன்னேறத்துக்கு ஒரு வழி கிடைக்கும், யாருன்னா சப்போர்ட் பண்ணுவாங்க, அது மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி நாலாவது நட்சத்திரத்தை நீ பிறந்து நாலாவது நட்சத்திரத்தை இயக்கலாம். அது இயக்கினா நல்லா வண்டி வாகனம் சொத்து சுகம் எல்லாம் கிடைக்கும். ஆறாவது நட்சத்திரம் இயக்கலாம், எட்டாவது நட்சத்திரம் இயக்கலாம், ஒன்பதாவது நட்சத்திரம் இயக்கலாம். இது மாதிரி நம்ம பிறந்ததுல இருந்து இந்த நட்சத்திரம் இயக்கினா உங்களுக்கு வாழ்வாதாரம் சிறப்பா இருக்கும், நல்ல சமுதாயத்துல ஒரு நல்ல பேர் புகழெல்லாம் கிடைக்கும், ச எல்லா சம்பத்தோட வாழலாம். மேரேஜ் கல்யாணம் பண்றது கூட இந்த இந்த நட்சத்திரத்துல தான் நம்ம பார்த்துட்டு கல்யாணம் பண்ணா அவங்க தம்பதிங்களும் நல்லா இருக்குவாங்க. ஆஹ் அப்படி இருக்குங்க. மேஷ லக்னம்னு வச்சுங்களேன். மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் அதிபதிங்க. அவரே வந்து எட்டுக்கும் அதிபதி ஆவாரு. அவரே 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 நல்லா இருக்கிறது, அவரே பாதகம் பண்ணுவாரு இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம அந்த விஷயத்துல கொஞ்சம் உஷாரா இருக்கணுங்க. எது பாதகம் பண்ணுதோ அது வந்துட்டு நம்ம தானமா பண்ணலாம். அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் நிற்கிறாரோ அந்த பொருளை வந்து நம்ம தானமா கொடுக்கலாம். ஆஹ் யாருக்குன்னா கோயிலுக்கு தானமா கொடுக்கலாம். அது மாதிரி பண்றதுனால நம்மளுக்கு வந்துட்டு லைஃப்ல வந்துட்டு முன்னேறதுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். அந்த தசாபுக்தியில வந்துட்டு தானம் பண்ணலாம். அந்த தசாபுக்தியில வந்துட்டு நம்மளுக்கு என்னென்ன இப்போ நம்ம ஒரு வேலையில இருக்கிறோம், இப்போ இடைஞ்சல் இல்லாத இருக்கோம். வேலையில இருக்கும்போது நம்ம இப்போ அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, கூட வேலை செய்கிறவங்க, கீழே வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் கிடைக்கணும்னா இது மாதிரி தானம் பண்ணலாம். இல்லை அந்த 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 கோவிலில் இருக்கிற கடவுளை கும்பிடலாம். சப்போஸ் இப்போ நீங்கள் உதவ ஒரு இப்போ அந்த நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரம், இப்போ சப்போஸ் உங்களுக்கு எட்டாவது எட்டாவது நட்சத்திரம் இருக்குங்க. எட்டாவது இப்போ சாட் இப்போ செவ்வாய் வந்துட்டு விருச்சிகத்துல உட்காந்துட்டு இருக்காரு, அவர் பாதக ஸ்தானத்துல உட்காந்துட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். அதுக்கு நேர் ஏழாம் வீடு, ஏ நேர் ஏழாம் வீடு ரெண்டாவது வீடுங்க. அது ரெண்டாவது வீட்டுல இருக்கிற அது இந்த என்ன நட்சத்திரம் உட்காந்து அதே நட்சத்திரம் கால்குலேஷன் பண்ணி அந்த நட்சத்திரம் எடுத்துட்டு அந்த நட்சத்திரம் வந்துட்டு எந்த பாதம்னு பார்த்துட்டு ஒன்னாம் பாதம் இருந்தா ஒன்னாம் பாதம் இருந்தா நம்ம வந்துட்டு தீப வழிபாடு பண்ணலாங்க. சப்போஸ் ரெண்டாவது ரெண்டாவது பா ரெண்டாவது பாதம் இருந்தா அங்க கோயில்ல வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்ணோம்னா கோயில்ல வந்துட்டு ஒரு சேவை மாதிரி பண்ணலாம். இல்லை எதுனா பொருள் வாங்கி கொடுக்கலாம். சப்போஸ் இப்போ ஒரு அபிஷேகம் பண்றாங்களா அதுக்கு பொருள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை அபிஷேகத்துக்கு இது பண்ணலாம். சப்போஸ் அது மூணாவது பாதத்துல இருந்தா ஒரு பூ வாங்கி கொடுக்கலாம், ஒரு ஊதுவத்தி வாங்கி கொடுக்கலாம், ஒரு மந்திர ஜபம் பண்ணலாங்க. அதே நாலாவது பாதத்துல இருந்தா நீங்க வந்துட்டு இது இது அபிஷேகம் பண்ணலாம், ஆஹ் பால் வாங்கி கொடுக்கலாம். இது மாசு இது மாசம் பண்ணா உங்களுக்கு அந்த இது வந்துட்டு உங்களுக்கு அந்த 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 எட்டாம் வீடிய தாக்கம், சப்போஸ் அந்த தசையோ தசையோ புக்தியோ நடக்கும்போது இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா அந்த தாக்கத்திலிருந்து நீங்க விடுபட்டு நல்ல வாழ்வு வந்துட்டு சுபிட்சமா இருக்கிறதுக்கு நல்லா இது இருக்குதுங்க. இன்னும் நிறைய விஷயம் இருக்குதுங்க சொல்றதுக்கு. இன்னும் அடுத்தடுத்த வீடியோல நம்ம பேசும்போது சொல்றாங்க. நீங்க இப்போ இந்த விஷயம்லாம் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்க. வாழ்க வளமுடன். கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.